ஹரி ஓம். சுவாமி ரமணகிரி ஆசிரமத்திலேருந்து சுவாமி ரமண பிரசாத் ஆனந்தகிரி பேசுகிறேன். இங்கே நம்முடைய ஆசிரமத்தில் நம்முடைய சாமியோட சிஷ்ய அன்பர் ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் உங்கள் பேர் என்ன?
என் பேர் லோகேஸ்வரன். நான் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்துலேருந்து வரேன். நான் யதார்த்தமாக தான் இந்த சாமி இங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். நடுவில் ஒரு வாட்டி வந்திருந்தேன். அப்போ வந்து என்னோடய ரெண்டு தங்கச்சியை கூப்பிட்டு வந்திருந்தேன். என்னோடய தங்கச்சி ஒருத்தர், என்னோடய சித்தி பொண்ணு ஒருத்தவங்க. அவங்க ரெண்டு பேருக்குமே போன வருஷம் குரு பூஜை அப்போது திருமணம் ஆகலை. ரொம்ப முயற்சி பண்ணிகிட்டு இருந்தோம். சுவாமிக்கிட்ட வேண்டிட்டு போனோம். இந்த குரு பூஜை ஒரே குரு பூஜை தான் நடுவில். இந்த குரு பூஜையில் ரெண்டு பேருக்குமே திருமணம் நல்லபடியாக நடந்துருச்சு. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இனிமேல் வருஷம் வருஷம் ஐயாவை வந்து வணங்கிட்டு அவரோட ஆசி பெற்று போகணும்னு ரொம்ப ஆசைப்பட்றேன்.
உங்களுடைய பிரார்த்தனை எந்த வருஷம்?
இந்த வருஷம் அடுத்து அவங்களுக்கு நல்லபடியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், அடுத்து எனக்கு திருமணம் ஆகணும், அந்த மாதிரி ஆசை.
நல்ல விஷயம். சாமி கொஞ்சம் அமைதியாக இருக்கணும்னே.
நன்றி.
வேறு இன்னைக்கு வந்து சந்தோஷமா?
மிகவும் சந்தோஷம். நல்ல மனசு ரொம்ப திருப்தியாக இருக்குது, மனசு அமைதியாக இருக்குது.
ஹரி ஓம், ஹரி ஓம், ஹரி ஓம்.
நன்றி.